நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு dtcp லேஅவுட்டை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டம் திருமங்கலத்துலேருந்து விருதுநகர் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளிக்குடி மிக முக்கியமான ஒரு பேருந்து நிறுத்தம். இந்த கள்ளிக்குடி வந்து பார்த்திங்கன்னா தனி தாலுகா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, யூனியன் ஆஃபீஸ் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, வெட்டினரி ஹாஸ்பிட்டலு, தீயணைப்பு, போலீஸ் ஸ்டேஷனு, இது போன்ற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் உள்ள ஒரு இடம் தான் நம்ம Madurai மாவட்டத்தில் உள்ள கள்ளிக்குடி. கள்ளிக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து railway junction இருக்குது. இங்கே வந்து பேசஞ்சர் ட்ரெயின் எல்லாமே இந்த கள்ளிக்குடி ரயில்வே ஜங்ஷனில் நின்று தான் போகும். கரெக்டாக வந்து கள்ளிக்குடி அந்த பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே விருதுநகரும் நமக்கு பக்கம், திருமங்கலமும் நமக்கு பக்கம். திருமங்கலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜு, ஹாஸ்பிட்டல் வசதி, பேருந்து வசதி, பே பேருந்து நிலையம் எல்லாமே இருக்குது. railway junction எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விருதுநகர்லேயும் railway junction, medical college, engineering college, arts college, polytechnic college உள்ள எல்லா வசதிகளும் இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் விருதுநகரும் நமக்கு வந்து திருமங்கலமும் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டு வந்து நல்லா ஒரு அப்ரிசியேஷன்ஸ் தரக்கூடிய ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து உள்ள ஏ ஏற்ற சைட்டு. இங்கே வந்து வீடு கட்டுறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சைட்டை வாங்கி உடனே வீடு கட்டலாம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை சுற்றி எல்லா பக்கமும் நாலு பக்கமும் வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு லோ பட்ஜெட்லேயே இந்த பிளாட்டெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா. dtcp ரெரா அப்ரூவ்டோட இந்த பிளாட் வந்து தராங்க. நம்ம க கள்ளிக்குடி இந்த பாலாஜி நகரில் வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. அது போக வந்து தெருவிளக்குலாம் வந்து அமைச்சிருக்காங்க. எல்இடி லைட்டு எல்லாம் அமைச்சிருக்காங்க.